ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So five days ago வந்து நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியுங்க, எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா Accept. ஒரு சில இடங்களில் நம்ம வந்து Accept பண்ணி தான் ஆகணுன்ற இடத்துல நம்ம Accept பண்ணி தான் ஆகணும். ஏங்க, இங்கேருந்து ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு ட்ரெயினில் வந்து டிக்கெட் புக் பண்ணிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம பிளாட்ஃபார்மில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். திடீர்னு வந்து அலௌன்ஸ் பண்ணுறாங்க, ட்ரெயின் வந்து டென் மினிட்ஸ் லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல நம்ம Accept பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இல்லைன்னா நம்ம நினச்ச இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணி போக முடியாது இல்லையா? அடுத்த நாள் தான் போகலாம், இல்லைன்னா பஸ்ஸை பிடிச்சி போகணும், இல்லை லேட்டாகும். ஸோ அந்த இடத்துல நம்ம Accept பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? அதுமாரி ஒரு பஸ்ஸில் போகிறோம். பஸ்ஸில் போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வருது. பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிற கண்டக்டருக்கும் அந்த டிக்கெட் வாங்குகிற கஸ்டமருக்கும் ஒரு பிரச்சனை வருது. ஸோ அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறாங்க. பஸ்ஸை வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பஸ்ஸில் உட்காந்துருக்கவங்க எல்லாருக்கும் பிரச்சனை தான் இல்லையா? நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சண்டை ஆகிடுச்சி, டுவெண்ட்டி மினிட்ஸ் சண்டை ஆகிடுச்சுன்னா பஸ்ஸை எடுங்கன்னு சொல்லி யாராவது ஒரு ஆள் எழுந்திரிச்சி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த பொது இடத்துல ஒரு பிரச்சனைனா நம்ம Accept பண்ணி தான் ஆகணும், கரெக்டாங்க? அப்புறம் பேங்க்குக்கு போகிறோம். பேங்க்கில் திடீர்னு வந்து க்ரௌடு ஓவர் ஆகிடுச்சு. நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒன் ஹவர் வெயிட் பண்ணுறோம், டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறமும் வந்து சரியில்லைன்னா ஒரு சில ஒரு சிலவங்களாம் வந்து Accept பண்ணுவாங்க, ஒரு சிலவங்க வந்து பிரச்சனை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த க்ரௌடு இருக்கிற ஏரியாவில் நம்ம Accept பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா அன்றைக்கி மணி எடுத்தால் தான் நம்மளால் செலவு பண்ண முடியும். அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? ஸோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த இடத்துல Accept பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஒரு சில இடங்களில் Accept பண்ண வேண்டிய பொது இடங்களில் நம்ம Accept பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்க. யோசிச்சு பாருங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.